மகரம் ராசி ஜோதிட பிரியர்களே, 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 உங்கள் ராசிக்கு என்னென்ன சிறப்பு பலன்கள், சிறப்பு வழிபாடுகள் என்பதை இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் நல்ல 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இருந்து அவர் இன்னும் ஒரு 3 மாதத்தில் அற்புதமாக ஏழரை சனியெல்லாம் முடித்து போகக்கூடிய காலகட்டத்தில் இந்த 2025 பிறக்கின்றது. அதனால் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், சொல்ல முடியாத துயரங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு காலம். இந்த காலகட்டத்திலிருந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் உண்டாகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பல திருப்பங்களை நீங்கள் அடையக்கூடிய காலகட்டங்கள், கடந்த கால கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தியாகி சந்தோஷங்கள் மகிழக்கூடிய நேரம். வரன்கள் பார்த்து ஒன்றுமே அமையலை, நான் என்னடா செய்கிறது அப்படின்னு அங்காளாய்த்தவர்களுக்கெல்லாம் கூட இந்த 2025 புத்தாண்டு கிட்டத்தட்ட மார்ச் மாதத்திற்கு அப்புறம் திருமணம் கூடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் அதற்கான ப்ராசஸ்கள்லாம் இனிதே நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல பெண் கிடைக்கும். அதே போல் பெண்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நல்ல இன்றைக்கு வாழ்க்கையில் சுதந்திரம் கொடுக்குற மாதிரி நல்ல மாப்பிள்ளை அமையக்கூடிய அமைப்பு உண்டு. இருவருக்கும் நல்ல வேலைகள் அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. சார் நல்ல வேலை இல்லை சார், இந்த வேலையை சொல்லி எனக்கு பெண்ணு பார்க்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு சூப்பராக நல்ல அற்புதமான வேலை கிடைக்கும். அதனால் நமக்குடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு கெத்து கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. சில பெண்கள் நல்ல இன்றைக்கி திருமணம் முடிஞ்சு அந்த குடும்பத்தில் கொஞ்சம் பொருளாதார கஷ்டங்களெல்லாம் சந்தித்து வந்திருப்பாங்க. அந்த பெண்களுக்கு கூட இந்த ஆண்டில் சூப்பர் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அல்லது அந்த பெண்கள் வந்து இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு தையல் கலை, பியூட்டிஷியன், எங்களை மாதிரி ஜோதிட கலைகள், இந்த மாதிரி பல விஷயங்களை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக ஒரு தொழிலை செஞ்சு இந்த ஆண்டில் நம்ம முன்னேறிடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா சுக்கிர பகவான் இந்த ஆண்டு தொடக்கத்தில் நல்ல குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால பெண்களுடைய வலிமையால் குடும்பம் முன்னேறும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாம். பெண்களுக்கு ஆடைகள், ஆபரணங்கள், நல்லா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க நிறைய வாங்குவாங்க. வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் சூப்பராக உண்டு. முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் நல்ல உங்களுக்கு தைரிய வீரிய பராக்கிரம சக்தி எல்லாம் சூப்பராக கிடைக்கும். இந்த ஆண்டில் அவர் 4ஆம் இடத்துல மாற்றத்திற்குரிய இடத்துல மாறுவார். அப்போ இடம் மாறிக்கலாம், வீடு மாறிக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ளலாம், அல்லது படிப்புக்காக வெளியூர் வெளிநாடுகள் செல்லலாம், வேலைக்காக செல்லலாம். இப்படி பல மாற்றங்கள் மூலம் நம்மளுடைய பொருளாதாரத்திலிருந்து நம்மளுடைய வாழ்க்கை தரத்தையே ஒரு மாற்றத்தை அற்புதமாக அமைத்துக்கொள்வோம். எதிர்பாராமல் ஒரு நல்ல இடத்துல இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்ணுவது, இதெல்லாம் 2025 சாத்தியமான ஒன்றே அப்படின்னு நம்ம சொல்லலாம். பஞ்சமத்தில் குரு கண்டிப்பாக 5வது மாதம் வரைக்கும், மே மாதம் வரைக்கும் இருக்கிறார்.
அதுக்குள்ளே கொஞ்சம் நீங்கள் திருமண விஷயங்கள், நல்ல நிகழ்ச்சிகள்லாம் கொஞ்சம் நெருக்கிக்கோங்க. அதற்கப்புறம் 6ஆம் இடத்துல வருவார். நமக்கு வீடு வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கு, தொழில் செய்வதற்கு கடன் முயற்சிகளை வெற்றி பெற செய்து கொடுப்பார். சில பிரச்சனைகளில் மட்டும் அந்த காலகட்டத்தில் மூக்கள் நுழைக்காமல் இருந்துக்கோங்க. அந்த காலகட்டத்தில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவக்கிரகத்தில் இருக்க குரு பகவானை வழிபட்டுட்டு வரும்போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. கண்டிப்பாக கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களோட, ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது இந்த ஆண்டு பறக்கிறதுனால எல்லாம் நம்ம சின்ன சின்ன ஈகோக்கள், சின்ன சின்ன பிரச்சனையை பெருசாக்கக்கூடிய அமைப்புகள் வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. நல்ல நட்பு உலகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சமூக வலைதளங்களில் நம்ம புகழ் பெறணும், நமக்குன்னு ஒரு லைக்ஸு, நமக்குன்னு ஷேரு, நமக்குன்னு ஒரு பெரிய ஒரு கூட்டம் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினப்போம். அதற்கான சில முயற்சிகளை நம்ம எடுக்கக்கூடிய அமைப்பு, மீடியா, தொலைக்காட்சி, இந்த மாதிரி துறைகள் வாய்ப்புகள்லாம் செப்பனே வரும். அதற்கு தகுந்தால லாபஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு அறிவாற்றல் மிகுந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அறிவை வச்சு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பையும் நம்ம கொண்டுட்டு வருவோம். இந்த புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு தொடக்கத்தில் அன்னைக்கு திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக திருப்பம் வரும். அங்கே முடியாதவங்கெல்லாம் கூட இந்த ஆண்டில் ஜனவரி 1ஆம் தேதியும் மற்றும் புதன்கிழமை புதன்கிழமை பெருமாளை கும்பிட கும்பிட இந்த ஆண்டில் உங்களுக்கு லாப சேர்க்கைகள், வருமானங்கள் பெருகக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு. பாக்கியத்தில் இந்த ஆண்டு கேது இருக்கிறனால கண்டிப்பாக ஆன்மீக நாட்டம் இருக்கும். ஆன்மீக விஷய தேடல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓ, யார்கிட்ட போய் இதை கேட்டுக்கிடலாம், யார்கிட்ட போய் இதை தெரிஞ்சுக்கிடலாம், இந்த கேள்விக்கு என்ன பதில், இப்படி பல விஷயங்கள் நம்மளை கேட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி நிறைய தெளிவு பெறக்கூடிய அமைப்புகள் எல்லாம் சூப்பராக உண்டு. இந்த ஆண்டு தொடக்கத்தில் 12ல் சூரியன் இருக்கிறதுனால அரசு வேலைக்கான முயற்சிகள் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் உண்டு. அரசு வேலையில் இருக்கிறவங்க இடம் மாறி அவங்களுடைய வேலையை அற்புதமாக பண்ணிக்கிடுவாங்க. சிலர் வந்து விஆர்எஸில் போதும், நம்ம இவ்வளோ காலம் வேலை காத்து போதும் அப்படின்னு சொல்லி வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்புகள் கூட உண்டாகும். அதே மாதிரி சூரியன் 12ல் இருக்கிறனால வெளிநாட்டு யோகம் உண்டு. வெளிநாட்டு பாஸ்போர்ட்டு, விசா எடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த நாட்டில் போய் நமக்கு ஒரு குடியுரிமை வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலர் இந்த நாட்டிலேருந்து போய் அந்த நாட்டில் அரசியலில் அல்லது அரசாங்க துறைகளில் வேலை பார்ப்பாங்க. அரசியலில் அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. எந்த இடத்துல போனாலும் ஒரு தகுதி இவங்களுக்கு இருக்கும். அந்த தகுதியால் மேலான ஒரு விஷயத்துக்குள்ளே அற்புதமாக போவாங்க. இந்த ஆண்டு பெருமாளுடைய வழிபாடு இந்த ஆண்டில் மென்மேலும் உங்களை வாழ்க்கையை உயர்த்தும். 2025 மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப விசேஷமான ஆண்டுன்னு சொல்லலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து 9842521669 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கலாம்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தருகிறேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.